அடப்பாவி, யோ இது நான் புது உருட்டாகுது, இந்த உருட்டை நான் கேள்விப்பட்டதில்லை. எதிர்ப்பு நேற்று அவரோட அந்த விருதுகள் வழங்கும் விழாவில் ஸ்பெஷல் உருட்டு போலகுது. இங்கே ரெண்டு பேருக்கு தானுங்க போட்டி, எல்லாமே திராவிடனா இருந்தாங்க. எல்லாத்தையும் சொல்லி திராவிடம் தானு ஏன் இருந்தானுங்க. அப்போ தமிழ் தேசிய அரசியல் நம்மளாம் திராவிடர்கள் இல்லை, நம்மளாம் தமிழர்கள்னு ஒரு சிறு கூட்டம் பேசி கொண்டு இருந்தது. அந்த சிறு கூட்டத்தை ஒரு பெரும் கூட்டமாக சீமான் மாற்றிட்டார். இவ்வளோ இருந்தது திராவிடன் மொத்தமாக, அதுலேருந்து ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் பேர் உருவி போயிட்டான்ல. இது ஒரு பிழைப்புவாதம் தானே. அதால் இந்த திராவிடத்திலிருந்து அப்படியே ஒரு ஒரு சொல்லியா உருவுறாரு சீமான், இது நாளைக்கு வீக் ஆகிடும் அப்படிங்கிற எண்ணத்தின் அடிப்படையில் தான் சீமானுக்கு எதிராக இங்கே ஒரு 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 பெரும் கருத்தியல் போரை, ஒரு பொய் மூட்டைகளை அவன் பங்குக்கு அவுத்து விடுறான். ஏன்னா காசுக்கு நடிக்கிறவங்களாம் சும்மா காட்டி இங்கே வந்து சீன் போடுறீங்களே, இது இன்னுமா தமிழகம் அனுமதிக்கணும்னு இவங்க நினைக்கிறாங்க. அதால் சத்யராஜ் போன்றவர்கள் ஒரு விருது வாங்குறாங்கன்னு வச்சிங்களேன், ஏம்பா நீ என்ன வேணாலும் பேசுப்பா, கொடுத்தவனுங்க பாராட்டி பேசு, அது நாகரிகம். சரி, ஏன் வந்து சத்யராஜ் கையில் ஒரு பச்சை கலர் மோதிரம் போட்டிருப்பார் பாருங்க, அது என்னது? இது இன்னைக்கு பல பேர் திராவிடம் என்ற பெயரால் சாதி ஒழிப்பு, நாங்கள் பெரியாரின் பிள்ளைன்னு சொன்னவன் எல்லாரும் அவன் அவங்க வீட்டு கல்யாண பத்திரிகை எடுத்து பாருங்களேன், கல்யாண பத்திரிகை காரி துப்போம், அது என்ன சாதின்னு. நீங்கள் இப்போ பறையர்கள்னாங்க எல்லாவனும் ஏதோ ஒரு வகையில் சீமானை மறைமுகமாகவோ நேரடியாகவோ குத்தி பேசுகிற நிலைமை இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிறதா இல்லையா?
நிச்சயமா.
இவன் எல்லாம் திராவிடத்துக்கிட்ட வாங்கி தின்ன கூலிக்கு மாரடிக்கிற கும்பல். இது இப்படித்தான் இருக்கும். இது சீமானுக்கு எதிராகத்தான் பல விஷ விதைகளை விதைக்கும். ஆனால் விஷ விதைகள் முளைந்து வருகிற காலம் இது. எங்கள் அப்பா காலம் இல்லை, இது இந்திய சமூகம். எல்லாம் வந்து அவன் அவன் ஆண்ட்ராய்டு ஃபோனை கையில் வச்சுன்னு திரியிற சமூகம். நீ என்ன பொய் சொன்னாலும் அந்த பொய்யை அதில் போட்டு எத்தனை சதவீதம் பொய் எத்தனை சதவீதம் உண்மைன்னு தெரிந்து கொள்கிற அளவுக்கு இன்றைக்கு இளைய சமூகம் வளர்ந்துருக்குது. அதால்
அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையம் சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழர் பறையர் பேரவைத் தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார். சார், சமீபத்தில் விசிகாவோட விருது வழங்கும் விழாவில் நடிகர் சத்யராஜ் வந்து பங்கேற்றிருந்தார். அதில் பேசும்போது அவர் வந்து சாதி ஒழிப்பே தான் தமிழ் தேசியம், சாதியை வந்து ஒழிக்காமல் இங்கே வந்து தமிழ் தேசியம் வந்து சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களை வந்து விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
எல்லாரும் சாதி ஒழிப்புன்னா வேற ஒன்று ஒழிக்கிறது தான் சாதி ஒழிப்புன்னானுவோம், அது இல்லையாப்போ? இது இந்த கல்யாணம் கலப்பு திருமணம் அது இதுன்னு அதெல்லாம் இப்போ இல்லையாம்மா? பாக்யராஜுக்கு பாக்யராஜா சத்யராஜா ஏதோ ஒரு ராஜி.
சத்யராஜ்
இவெல்லாம் வாயை வாடகைக்கு விடுறது தானே. இங்கே ரெண்டு பேருக்கு தானுங்க போட்டி. எல்லாமே திராவிடனாக இருந்தாங்க. எல்லாத்தையும் சொல்லி திராவிடம் தானே ஏப்பாய் தானே. அப்போது தமிழ் தேசிய அரசியல் நம்மளாம் திராவிடர்கள் இல்லை, நம்மளாம் தமிழர்கள்னு ஒரு சிறு கூட்டம் பேசி கொண்டு இருந்தது. அந்த சிறு கூட்டத்தை ஒரு பெரும் கூட்டமாக சீமான் மாற்றிட்டார். இவ்வளோ இருந்தது திராவிடன் மொத்தமாக, அதுலேருந்து ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் பேர் உருவி போயிட்டான்ல. கொஞ்சம் பேர் இந்த முப்பத்தி ஆறு லட்சம் பேரில் சேராமல் கொஞ்சம் பேர் ஏய் என்ன எங்களை போய் திராவிடங்கிற அப்படின்னு சிலுத்துக்குன்னு நிற்கிற பல பேர் இருக்கிறாங்க. காசு கொடுத்தா ஹீரோயினை காப்பாற்றுற ரோல் நடிப்பான், காசு கொடுத்தா ஹீரோயினை கற்பழிக்கிற சீனில் நடிப்பான். இவ்வளோதானே, நோட்டு தானே பிரச்சனை. இவெல்லாம் எப்படி வந்து சமூகத்துக்கு நீதி சொல்கிறேன், புரட்சிகரமாக பேசுகிறேன் அப்படின்லாம் எப்படி இவங்கெல்லாம் வரானுங்க? சரி, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஊருக்கே புரட்சி பேசுகிற சத்யராஜ் அவன் மொவ கல்யாணத்தை எப்படிப்பா பண்ணாருன்னு ஒரு ஒரு விஷயத்த சொன்னேன். எப்படி பண்ணார்?
பண்ணாரு.
இந்து முறைப்படி, அவங்க குடும்ப முறைப்படி, ஏதோ விநாயகர் முறையோ ஏதோ ஒன்று சொல்கிறாங்க அவங்க குடும்பத்தில், அதைப்படி திருமணத்தை பண்ணார். ஏண்டா பிராமண ஐயர் பார்த்தா தான் உனக்கு எரியுமே, அப்போ எப்படி ஜில்லுன்னாச்சு? அப்போது தனக்கு தனக்குன்னா புடுக்கும் களவட்டம்னு ஒரு பழமொழிக்குது. அப்போது உனக்குன்னா அவாள் கொடுக்கறது தீர்த்தம், எங்களுக்குன்னா அவாள் கொடுக்கறது மூத்திரம். அப்படி எடுத்துக்கலாமா? என்ன கதை விட்றீங்க நீங்களாம் வந்து இப்படி வெளியில் பேசிட்டா சரி, உன் மகனுக்கு யாரு நீங்கள் திருமணம் செஞ்சீங்க? ஏம்பா சாதி ஒழிக்கத்தானேப்பா தமிழ் தேசியம் சொல்லுப்பா. எல்லா நடிகர்களும் பெரும்பாலும் நடிகர்கள், அதை ஒன்று ரெண்டு பேர் நம்ம விஜயகாந்த் இந்த மாதிரி ஆளுங்களை தவிர ஏதோ ஒன்று கல்யாணம் பண்ணிப்பாங்க எப்படியாவது. சொந்த சமூகத்தில் பெண் எடுத்து கல்யாணம் பண்ணுறவங்களாம் இருக்கிறான்ல. அப்போ எப்படி நீங்கள் வந்து சாதி ஒழிப்பு தமிழ் தேசியம்னீங்க? அப்போ எப்படி சாதியை இதில் நீங்கள் வளர்த்தீங்கன்னா எப்படி சாதி ஒழியும்? அப்பா வந்து வாயை வந்து திக சார்பாக விடுவாராம், மகா வந்து திமுக சார்பாக வாயை வாடகைக்கு விடுமா? என்னங்க அது? யோ வந்து கலைஞர் தான் காப்பாற்றினார்னு அப்போ சொன்னீங்க, இப்போ வந்து ஸ்டாலின் தான் உதயநிதி தான்ற அளவுக்கு நீங்கள் இறங்கிட்டீங்க. நான் என்ன சொல்கிறேன், உனக்கு ஒரு விருது தராங்களா? அண்ணன் விருது கொடுக்குறாரு, அண்ணன் வந்து அப்படி இப்படி, அண்ணன் வந்து செஞ்சாருன்னா அப்படி இப்படின்னு அதெல்லாம் பேசிட்டு போங்க. பொதுவாக இந்த சமூகத்துக்கு நீதி சொல்கிறேன் அப்படின்னு கண்ணா முன்னான்லாம் பேசாதீங்க. அப்புறம் பேசும்போது அவர் ஒரு உதாரணத்தை சொல்கிறாரு. இந்த மாதிரி பெரியார் ராமசாமி எங்கேயோ போனாராம், ஒரு காரை நிப்பாட்டுந்தானா, ஒருத்தன் வந்து என்ன சாமி சாமியை போய் கல்லுங்கிறிய அப்படின்னானா, உடனே நீ எங்கே போகிறேன்னு கேட்டாராம். இந்த மாதிரி நான் கோயிலுக்கு போகிறேன்னானா, சரி வா நானும் கோயிலுக்கு வரேன் அப்படின்னு அவரும் போனாராம். போனோடனே அந்த பூசைகள்லாம் நின்று எல்லாம் பண்ணாங்களாம். அப்போ அந்த அந்த பூசாரிகிட்ட கேட்டாராம், அது உள்ளே என்ன சாமி தங்கமாக ஐம்பொன்னான்னு கேட்டதுக்கு அது கல்லுன்னாராம். உடனே கொல்லுன்னு சிரிச்சு, பத்தியா ஐயரே கல்லுன்ட்டாரு. சரி பின்ன அதுக்கு ம் வெறும் சாணம் இருக்குல்ல, சாணத்தை கிராமத்துங்களை பிடிச்சி வச்சு அப்படி வச்சு அது பிள்ளையார். நம்பிக்கை தான், ஒரு நம்பிக்கை, ஒரு இரையச்சம். இரையச்சம் ஏன் வேணும்? ஏன் எல்லா மதங்களும் இரையச்சத்தை சொல்லுகிறது? பிரைஸ் the Lord. ரெண்டு கிறிஸ்தவக்காரன் பார்த்தான்னா பிரைஸ் the Lord Jesus அப்படிங்கிறான். ரெண்டு இஸ்லாமியர் பார்த்தா என்னது, அலைக்கும் சலாம் சலா அலைக்கும் சலாம் சலாம் அலைக்கும்.
இல்லை, அலைக்கும் சலாம்.
ம் எல்லா பெரும்பான்மையான பெரும்பான்மைனா நூற்றுக்கு நூறு இஸ்லாமிய தலைவர்கள் பேசுகிற போது இறைவனின் திருப்பெயரால், அல்லாவின் திருப்பெயரால் ரசல்லாகும் சலாம் அலைக்கும் என்னமோ சொல்கிறாங்கல்ல. ஏன் சொல்கிறான்?
இறை நம்பிக்கை.
ஒரு இறை நம்பிக்கை. இறை நம்பிக்கை என்பது இறை அச்சம். இறை அச்சம் இருந்தால் வாழ்க்கையில் ஓரளவுக்கு ஒரு ஒழுக்க நெறிகளை கடைபிடிக்கலாம் என்பதற்காக எல்லா மதங்களும் இறை அச்சத்தை சொல்லுது. அப்போ எல்லா மதங்களில் இருக்கிற அந்த இறை அச்சத்தை நீ காலி பண்ணல. இந்து என்று சொல்கிற இந்த ஒரு பெரும்பான்மை சமூகம் அதில் இருக்கிற இறை அச்சத்தை காலி பண்ணி அது கல், தப்பு செஞ்சா கண்ணை குத்திடுவோம் சாமி அப்படின்னு எதுக்கு சின்ன பிள்ளைக்கு சொல்றாங்க? எத்தனை சாமி வந்து கண்ணை குத்திச்சிங்க?
தப்பு பண்ண
ஒரு அச்சம், ஒரு இறை அச்சம், அதுதான் இறை அச்சம். ஏய் பொய் சொல்லக்கூடாது, பொய் சொன்னா சாமி கண்ணை குத்திரும் அப்படின்னா குழந்தைங்க பொய் சொல்லாமல் வளரும். கடவுள் இல்லை, மண் இல்லை, மயிர் இல்லைன்னா நீ என்ன வேணாலும் பேசிக்கலாம்பா, என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், நீ செய்வதன் பலன் அது உனக்கு வந்து சேருன்றதெல்லாம் பொய், என்ன எப்படி வேணாலும் வாழ்க்கையை நடத்திக்கலாம் அப்படின்னு இவர்கள் திராவிடர்கள் இங்கே ப்ரூவ் பண்ண விரும்பினான். அதன் அடிப்படையில் தான் இங்கே இந்த கடவுள் மறுப்பு, கடவுள் இல்லை, பகுத்தறிவுன்னா அந்த கடவுள் இல்லைன்றதோட நிப்பாட்டான் பாருங்க. என்னடா பகுத்தறிவு? ஏ கடவுளாவது மண்ணாவது மயிராகுது அப்படியே நிப்பாட்டி இங்கே ஒரு சீர்கெட்ட சமூகத்தை உருவாக்க நினைத்தார்கள். இது வந்து நாலாயிரம் ஐயாயிரம் வருடங்களாக இங்கே பல ஒழுக்க நெறிமுறைகள் கடவுளின் பெயரால், ஒரு குறிப்பிட்ட பிரிவின் பெயரால், மதத்தின் பெயரால் ஏதோ ஒன்று இருந்தது. ஒரு எழுபது வருடம் இவர்களா இவர்கள் நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஒன்பது அப்படி வைப்போம், ஒரு எழுபது வருடம் இல்லை ஒரு எண்பது வருடம். இவங்க சொல்கிற மாதிரி நூற்றாண்டு விழாவை நோக்கி போகிறோம். சரி, நூறு வருஷம் கூட வச்சுக்கோங்க. நூறு வருடத்தில் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் வருடங்களாக இங்கே ஒன்று பின்பற்றப்பட்டு வந்திருக்கிறது. அதை அப்படியே மாற்றி ரிவர்ஸில் பண்ணிட்டோம்.
ஏற்கனவே பின்பற்றப்பட்டப்பட்டதில் ஏதாவது டிஸ்கிரிமினேஷன், மூட நம்பிக்கைகள் இல்லை இன்றைய வாழ்க்கைக்கு ஒத்து வராது இருந்ததா? இருந்தது இருந்தது, யாரும் இல்லைன்னு சொல்ல. எல்லா இடங்களிலும் குறை நிறைகள் இருக்கத்தான் செய்யும். நம்ம அறிவு வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி அந்த குறை நிறைகளை, அந்த குறைகளை இல்லை குறைகளை நாம் சரி செய்யணும். அதுதான் அறிவு. இவங்க சொல்கிற பகுத்தறிவு இதையெல்லாம் தாண்டி இது ஒன்றும் இல்லை, எப்படி வேணாலும் இருக்கணுன்றது தான் பகுத்தறிவு. அதால் முதல்ல ஒரு விஷயத்தை இப்போ ஒருத்தன் ஒரு தப்பு பண்ணிடுறான், நம்ம அவனை பார்த்து இப்போ ஒரு இல்லை ஒரு சிஸ்டத்துலேயே ஒரு எடிட்டிங்கில் ஒருத்தர் தப்பு பண்ணிடுறான்னு வச்சுங்க, என்ன கேட்பீங்க? ஏண்டா முண்டம் அறிவு இருக்கா, என்னடா இது அப்படி தானே கேட்போம். ஏண்டா முண்டம் உனக்கு பகுத்தறிவு இருக்கா அப்படின்னு எவனாவது கேட்பானா?
கேட்க
அப்போது அறிவுனாலே அது பகுத்து பாய்ந்த அறிவு தான் அறிவு. அறிவு கடன் தான் மோடு முட்டி மாதிரி இருப்பான். இதில் வேற இவங்க ஸ்பெஷல் தோசை மாதிரி இவங்க பகுத்தறிவு. இதுதான் இவங்க பகுத்தறிவு லட்சணம். பகுத்தறிவு என்பது ஊருக்கெல்லாம் உபதேசம், வீட்டுக்கு இருக்கிறதே ஃபாலோ பண்ணுன்றது தான். அதால் சத்யராஜ் போன்றவர்கள் ஒரு விருது வாங்குறாங்கன்னு வச்சிங்களேன், ஏம்பா நீ என்ன வேணாலும் பேசுப்பா, கொடுத்தவனுங்க பாராட்டி பேசு, அது நாகரிகம். சரி, ஏன் வந்து சத்யராஜ் கையில் ஒரு பச்சை கலர் மோதிரம் போட்டிருப்பார் பாருங்க, அது என்னது அது?
ராசி மோதிரமா?
ஆ, அதை அவர்கிட்ட கேளுங்க, ஏன் பச்சை?
ராசி மோதிரமா?
ஒருத்தங்க ஒருத்தன் மீன்ஸ் பண்ணதான் ஏடா கையில் பச்சைன்னு. அதால நம்ம அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் எதாக இருந்துட்டு போட்டோம், நமக்கு என்ன இருக்குது? அவர் தான் எப்படி இருக்க வேண்டும் என்று அவர் தானே முடிவு பண்ணணும்.
நிச்சயமா.
ஏன்னா வாழும் பெரியார் இல்லை, பெரியாருக்கு ஏது வரைமுறை?
பெரியார்
ஏதாவது என்ன சொல்றது, enjoyment without responsibility தானே.
without commit responsibility.
அதெல்லாம் அது அவங்க அப்படி தான் இருப்பாங்க, நம்ம அதுக்குள்ளே போகலை. நீங்கள் அது நீங்கள் எப்படி வேணாலும் இருங்க. ஆனால் வெளியில் வந்து நான் ரொம்ப யோகியன், நான் வந்து உங்களுக்கு நாட்டாமல் பண்ண வரேன் அப்படிலாம் பேசாதீங்கப்பான்னு தான் நாம் வந்து பர்சனலாக அவருக்கு சொல்கிறோம்.
சரி சார், இந்த ஜாதி ஒழிப்பு அப்படின்ற ஒரு விதம் போது தமிழ் தேசியத்துக்கு கீழே வருதா சார் அவர் சொல்ற மாதிரி?
இல்லை சார், எந்த காலத்திலும் சாதியெல்லாம் ஒழிக்க முடியாது. சாதியை ஒழிக்கிறான்னு சொல்கிறான்னு வச்சுங்க, அவன் திருட்டு பையன் வந்து சமூகத்தை ஏமாற்ற வந்திருக்கிறான். ஏன்னா நீ ஒரு ஐம்பது வருஷம் இருப்பேடா, ஐம்பது வருஷத்தில் இதை ஒழிச்சு கீச்சிருவியா? சரி, எழுபது வருஷம் தொண்ணூறு வருஷம் என்னத்தையா கீச்சிட்டீங்க நீங்கள்? இரு, சாதி ஒழிப்பு என்னத்தை நீங்கள் கிழிச்சிங்க? சும்மா சாதி ஒழிப்பு சாதி ஒழிப்புன்னு அவன் ஜாதிக்குள்ளே பொண்ணு தேடுறது, அவன் அவன் வேண்டிய ஆளுக்கா பார்க்குறது, இப்படி தானே நடக்குது சார். சாதி டிஸ்கிரிமினேஷன் இருக்குல்ல, ஒரு மனிதனுக்கு மனிதன் அந்த டிஸ்கிரிமினேஷனுக்குல்ல, நான் கீழே நீ மேலே, அதை களையலாம் சார். அதை களைவதற்கு சட்டம் அனுமதிக்கிறது. அப்போ நீ சரியான ஆளாக இருந்தால் அந்த சட்டத்தை சரியாக பயன்படுத்தணும். கன்சிராம் சொல்வார், இந்தியாவில் சமூக அமைப்பு சாதி அமைப்பு வெர்டிகலாக இருக்கு. ஒரு சாதியின் கீழ் ஒரு சாதி, ஒரு சாதியின் கீழ் ஒரு சாதி இருக்கு. இந்த வெர்டிகல் சிஸ்டத்தை ஹரிசாண்டல் சிஸ்டமாக மாற்றணும். ஒரு சாதிக்கு இப்படி அடிநிலையில் இருக்கிற படிநிலையில் இருக்கிற சாதிகளை பக்கவாட்டு சிஸ்டத்தில் மாற்றணும். இந்த சாதிக்கு பக்கத்தில் இந்த சாதி, இந்த சாதிக்கு பக்கத்தில் இந்த சாதி, இந்த சாதிக்கு பக்கத்தில் இந்த சாதி அப்படின்னு பக்கவாட்டு சிஸ்டத்தில் மாற்றணும் அப்படின்னு சொன்னார். இது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியது. அம்பேத்கரோட சாதி ஒழிப்பை பேசுகிற தீண்டாமை ஒழிப்பை தான் அம்பேத்கர் வலியுறுத்தினார். தீண்டாமை தான் ஒழிக்கணும்னார். இவனும் இன்னும் புதுசாக ஒரு நாங்கள் ஒரு டானிக் கண்டுபிடிச்சிக்கிறோம், இந்த டானிக்கை குடிச்சினா சாதியெல்லாம் ஒழிஞ்சிரும் அப்படின்னு இவங்க ஒரு உருட்டு உருட்டுறாங்க. அப்போது இப்போ எங்களை போன்ற ஆட்கள், எப்பா நீங்கள் இந்த குடி அடையாளம் சாதி அடையாளத்தை, இப்போ நானும் சாதி இருக்கணும்னு விரும்பலையே, சாதியை டிஸ்கிரிமினேஷன் இருக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன். சாதியை ஒழிப்பதுங்கிறது இவெல்லாம் தமிழனா தமிழன் இல்லையா அப்படின்னு இங்கே ஒரு ஐடென்டிட்டி இருக்குல்ல, இது எல்லாத்தையும் ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏங்க நீங்கள் என்ன ஆளுங்க? இப்போ நீங்கள் பெரும்பாலும் நீங்கள் தமிழர் அல்லாதவரை போய் கேளுங்களேன். இப்போ நம்ம காமாட்சி ஐயாவை கேட்டால் கூட நான் தமிழன்னுவார்.
ஆதித்தமிழன்
ஆமாம், நான் தான் பக்கா தமிழன் பச்சை தமிழன்னுவார். இவன் நான் இப்போ ஐயா நாங்களாம் யார் யா, மஞ்சளா கருப்பா அப்படின்னா, இப்போ நாங்கள் ஆதி தமிழர், நாங்கள் தான் தமிழர்னு. சரி, தமிழரில் நீ என்ன சமூகம் அப்படின்னு கேட்டால் நான் வந்து அது இது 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 நான் நாயுடுன்னு வரையும், நாயுடு வந்து தெலுங்குல வருது அப்படின்னு நம்ம பேசுகிற போது ஒரு ஐடென்டிஃபிகேஷன் சார், இது ஒரு அடையாளம் சார், அவ்வளோதான். சாதி இங்கே இருப்பதால் சாதியை தூக்கி கொண்டு அலைய வேண்டும் என்ற கட்டாயமில்லை. சாதியை தூக்கி கொண்டு அலைவது தவறு. என் சாதி உயர்ந்தது என்று சொல்கிற போது இன்னொரு சாதி தாழ்ந்தது, அது வேண்டாம். அம்பேத்கர் சொல்றார்ல, நான் எவனுக்கும் அடிமை இல்லை, எனக்கும் யாரும் அடிமை இல்லை.
யார் மதிப்பு
அதை வாங்கி குடிங்கடா முதல்ல. அப்புறம் வந்து சாதின்னா என்ன, டிஸ்கிரிமினேஷனா என்னன்னு புரிஞ்சுக்கின்னு பேசுங்க சார். இங்கே வந்துங்க அமாவாசைக்கு சாமி கும்பிடுவாங்க, காக்காவுக்கு சோறு வைப்பாங்க, வெள்ளிக்கிழமை ஆனால் கோயிலுக்கு போவாங்க, விரதம் இருப்பாங்க, வியாழக்கிழமை ஆனால் இந்த சாய்பாபா அந்த கோயில் இந்த கோயில் அது இதெல்லாம் போவானுங்க. கேட்டோம்னா தோழர் நாங்கள்லாம் பிறவி பௌத்தர் தோழர், நாங்கள்லாம் இந்துக்கள் இல்லை தோழர் அப்படின்பா. சரி, இந்துக்கள் இல்லை நீ நான் சைவம்னா சொல்லு, அதையும் சொல்ல மாட்டான். அதனால் இது இது வந்து இங்கே வந்து தோழர் நாங்களாம் சாதி பார்க்க மாட்டோம் தோழர் அப்படிங்கிறதே ஒரு ஃபேஷனபிள் வேர்டாக மாறிடுச்சு. அதால் சும்மா சாதி பேரோட இருக்கிறவங்க கூட நாங்களாம் சாதி பார்க்கறது இல்லை அப்படின்னாலே நீ நாயா நீ சாதி பார்க்குறேன்னு அர்த்தம்டா. நான் சாதி பார்க்குறேன் ஏங்க, நாம் நாம் என்ன சாதி என்னங்க அப்படி சொல்கிறது எப்படிக்குது? இங்கே என்னங்க ஏற்றத்தாழ்வு அப்படி சொல்கிறது எப்படி இது? தோழர் நான்லாம் சாதி பார்க்கறது இல்லை, என் கூடலாம் எஸ்சி ஃப்ரெண்ட்ஸுங்க எவ்வளோ பேர் இருக்கிறா தெரியுமா? நமக்கெல்லாம் அதெல்லாம் இல்லை தோழர், எங்கள் வீட்டு வரைக்கும் வருவாங்க அவங்க. போட்டாங்க கம்யூனிட்டி கைதுங்களா.
ஆ நான் வீட்டுக்குள்ளே நான் நான் நாங்கள் நாயா?
புரியுது.
இந்த நாய் வீட்டு உள்ள வரைக்கும் வரும்னு சொல்கிறதுக்கு ஆ நாங்கள் ஒன்றா சாப்பிடுவோம், நாங்களாம் ஒன்றா சாப்பிடுவோம்.
வீட்லேயே தூங்குவோம்.
அதெல்லாம் நாங்கள் பார்க்கறது இல்லைன்னா என்ன அர்த்தம்? இவன் எஸ்சி, இவன் கூட நான் ஒன்றா இருக்கிறேன், நான் பார்க்கறது இல்லை, நீ பெருமை பீத்திக்கிற, அப்படி தானே?
நிச்சயமா.
அதால் இங்கே சாதி ஒழிப்புங்குன்றதே ஒரு பித்தலாட்ட கோஷ்டிகளின் கோஷம். அதெல்லாம் பேசுகிறோம்னா பெரிய சித்தாந்தவாதி. இன்னைக்கு பல பேர் திராவிடம் என்ற பெயரால் சாதி ஒழிப்பு, நாங்கள் பெரியாரின் பிள்ளைன்னு சொன்னவன் எல்லாரும் அவன் அவன் வீட்டு கல்யாண பத்திரிகை எடுத்து பாருங்களேன். கல்யாண பத்திரிகை காரி துப்போம், அது என்ன சாதின்னு. நீங்கள் இப்போ பறையர்கள் நாங்கள் இப்போ கொஞ்சம் பேர் நேற்று கூட ஒரு நான் உண்மையிலே பெருமையாக பார்த்தேன். நேற்று ஒரு நியூஸ் செவனில் ஒருத்தர் பேசுகிறாரு, பறையன்ற வார்த்தையை பயன்படுத்தி பேசுகிறார். இதுக்கு முன்னால இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தவே படாது பொது வெளியில். நான் இந்த மாதிரி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை எங்கே போய் உட்காந்தாலும் அந்த அந்த வார்த்தையை வாலண்டியாக அது போய் சேர்த்துருவேன். ஏதாவது ஒரு வகையில் பறையர்னு ரெண்டு மூணு தடவை சொல்லிவிடுவேன். இந்த வார்த்தையை புரட்சி நம்ம ரெட்டமலை சீனிவாசன் சொல்கிற மாதிரி முதல்ல நான் வந்து இந்த வார்த்தையை கேவலமான வார்த்தையாக, அசிங்கமான வார்த்தையாக நான் நினைக்கிறேன். இந்த வார்த்தை அப்பேற்பட்டதில்லை, இது மிக உயர்ந்த வார்த்தைன்னு பொது வெளியில் நீ முதல்ல நினை, அதுக்கப்புறம் பொது வெளியில் சொல்லுன்னாரு. இன்றைக்கி எங்களை போன்றவர்கள், குறிப்பாக நான்லாம் இந்த வார்த்தையை பொது வெளியில் பயன்படுத்தித்தான் இன்றைக்கு இந்த வார்த்தை பொது வெளியில் பயன்படுத்தப்படுகிறது என்ற பெருமைக்கு சொந்தக்காரன் நான். அப்படி இருக்கிற போது இவனுவோ என்னென்னவோ தில்லாலங்கடி வேலைலாம் காட்டுறாங்க. சாதி வழி பண்ணுறான், அதுங்கிறான், இதுங்கிறான், அப்புறம் சொந்த சாதியில் கல்யாணங்கிறான். என்னடா இதெல்லாம் கூத்து? அதால் சாதி ஒழிப்புன்னு எவனா சொன்னால் அந்த சமூகத்தை ஏமாத்துறான்னு அர்த்தம்.
குறிப்பாக இப்போது இவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழருக்கு எதிராகவே வைக்கிறாங்க. ஏன்னா திருமாவளவன் அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ் கடவுள் முருகர்னு சொன்னால் ஏற்றுக்கிறாங்க, இதுவே விநாயகர் மட்டும் வட வட தமிழ் வட இந்திய கடவுள்னு சொல்லி சொல்கிறாங்கன்றாங்க. மறுபுறம் வந்து தமிழ் தேசியம் தான் இந்த ஜாதி ஒழிப்பை வந்து அந்த தமிழ் தேசியம் ஜாதி ஒழிப்பையும் ஒன்றிணைச்சு பேசுகிறாங்க. சீமான் மீது என்ன சார் வெறுப்பு உங்களுக்கு?
அதாவதுங்க, இப்போது திருமாவளவன் ஒரு தடவை வந்து தாய் சிறுத்தைன்னு போட்டார் அவரோட பிறந்த நாளுக்கு. எல்லாரும் தாய் சிறுத்தைக்கு பிறந்த நாள் பிறந்த நாள். உடனே ஸ்டாலின் இது திராவிட சிறுத்தைன்னு போட்டார்.
திராவிட தேசியம்.
நீ மூடின்னு தானே இருந்த? இல்லை இல்லை, நான் திராவிட சிறுத்தை இல்லை, நான் தமிழன், நான் தமிழ் சிறுத்தை அப்படிலாம் நீ சொல்லியிருக்கணும். இப்போ இன்றைக்கி என்ன சொல்கிற? முருகன் வந்து தமிழ் கடவுள், அவங்க அண்ணன் வந்து எப்படி இந்திக்கார கடவுள் ஆயிட்டாரு, சிவன் வந்து தமிழன், சிவன் பறையன். அதில் அவர் சொல்கிறாரு, இப்படிலாம் பார்த்தா சிவன் கூட திராவிடன் தான்.
சரி.
அடப்பாவி, யோ இது நான் புது உருட்டாகுது, இந்த உருட்டை நான் கேள்விப்பட்டதில்லை. எதிர்ப்பு நேற்று அவரோட அந்த விருதுகள் வழங்கும் விழாவில் ஸ்பெஷல் உருட்டு போலுது, சிவனும் திராவிடன் தான்.
சிவன் பறையன் அப்படின்னு உமாபாரதி டெல்லியிலேருந்து வந்தாங்க. அப்போ உமாபாரதி டெல்லியின் சிஎம் சீர் நேரங்களை ஒரு கூட்டத்தை போட்டு ஏதோ பேசினே வந்துட்டு சிவனின் வேரை தோண்டி தோண்டி பின்னோக்கி போய்கொண்டே இருந்தால் அந்த வேர் பறையர்குடியில் முடிகிறது, சிவன் பறையன் அப்படின்னு எங்கேயோ இந்திக்கார பொம்பளை வந்து சொல்லிட்டு போதுங்க.
இல்லை, இங்கே அந்த சோதகரில் எழுதும் போதெல்லாம் அதெல்லாம் படிச்சது வந்து ஞாபகம் இருக்கு.
எல்லாமே சிவன் பறையன்னு ஆதி காலத்தில் இருக்கிற பெரிய பல பாக்கள் வந்து சிவன் பறையன் தான், செம்மேல் மேனியன் சிவன் பறையன்னு சொல்லுதுங்க. ஏங்க இவர் உருட்டுறாருங்க நேத்தே சிவன் திராவிடன்னு. என்னங்க இது? என்ன திராவிட பைத்தியங்க எதனா பிடிச்சி போய்க்குதா உங்களுக்கு? என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. அப்போது நீ என்ன சொல்லியிருக்கணும்? முருகன் தமிழன்னா, சிவன் தமிழன்னா, கைலாசமலையில் சிவன் இருக்கிறான்னா தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு பாட்டுக்குது இல்லை? சரி, அதை கூட விடு. அம்பேத்கர் சொல்றாருல்ல, என்னுடைய மூதாதையர்கள் தமிழர்கள், my ancestors R Tamilian சொல்றாரு அவரு.
திராவிடியன்ஸ்ன்னு சொல்லல.
திராவிடன்னு சொல்லலை. அப்போ சொல்லு, யோ மோடியாவது அமித்ஷாவது எல்லாரும் தமிழர்கள் தான், எங்கள் தான் போனாங்க சொல்ல. அண்ணா வந்து நுற்றுவாங்க இவரை. என்ன நான் திராவிடன்ங்கிற, நீ தமிழன்ற, நானே தமிழன் திராவிடன்னு சொல்லி ஏமாற்றி படுப்பு நடத்தினுக்கிறேன், நீ திரும்பவும் தமிழன்ற, ஏய் என்ன உனக்கும் சீமானுக்கு உள்குத்து என்னாகுதா? அந்த சீமான் தான் அப்படி சொல்லிக்கிறான்னு பார்த்தா நீயும் சொல்கிற அப்படின்னு கேட்டுருவாங்கன்றதுக்காகவே வழியை போய் திராவிடன்னு சொல்கிறார். அப்போ இதே திருமாவளவன் அவர்கள் தன் வாயால் திராவிடம்னா ஒரு நெல்லும் இல்லை, ஒரு மண்ணும் இல்லை, ஒரு மசுரும் இல்லை, ஒரு நிலப்பரப்பு இல்லை, ஒரு ரேஸ் இல்லை, ஒரு மனிதர் இல்லை, ஒரு இடம் இல்லை, அது இது இல்லைன்னு சொன்ன வாய் இன்றைக்கு எல்லாமே திராவிடம் தான் அப்படின்னு சொல்கிறது ஒரு பிழைப்புவாதம் தானே. அதால் இந்த திராவிடத்திலிருந்து அப்படியே ஒரு ஒரு சொல்லியாக உருவுறாரு சீமான், இது நாளைக்கு வீக் ஆகிடும் அப்படிங்கிற எண்ணத்தின் அடிப்படையில் தான் சீமானுக்கு எதிராக இங்கே ஒரு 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 பெரும் கருத்தியல் போரை, ஒரு பொய் மூட்டைகளை அவன் பங்குக்கு அவுத்து விடுறான். இப்போ விடுதலை சிறுத்தைகள் சேர்ந்த திருமாவளவன் சீமான் வந்து ஆளுமைக்கு வரக்கூடாது, இல்லை பிஜேபி ஆளுமைக்கு வரக்கூடாதுன்னு சொல்கிறதுல கூட ஒரு அர்த்தம் இருக்குது. ஏன்னா ஏப்பா நம்ம ஒரு கடை வச்சுன்னுக்கிறோம், பிஜேபி ஒரு கடை வச்சுன்னுக்குது, அப்புறம் அந்த கடை பெரிய கடையாகி போச்சுன்னா இந்த கடையில் வியாபாரம் இல்லாமல் போயிடுமேன்னு யோசித்தா கூட ஒரு அர்த்தம் இருக்குது சார். அதில் ஒரு லாஜிக் இருக்குது. ஏன்னா காசுக்கு நடிக்கிறவங்களாம் சும்மா காட்டி இங்கே வந்து சீன் போடுறீங்களே, இது இன்னுமா தமிழகம் அனுமதிக்குன்னு இவங்க நினைக்கிறாங்க. நீங்கள் எல்லாவனும் ஏன் சொல்கிறேன்னா, எல்லாவனும் ஏதோ ஒரு வகையில் சீமானை மறைமுகமாகவோ நேரடியாகவோ குத்தி பேசுகிற நிலைமை இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிறதா இல்லையா?
நிச்சயமா.
இவன் எல்லாம் திராவிடத்துக்கிட்ட வாங்கி தின்ன கூலிக்கு மாரடிக்கிற கும்பல். இது இப்படித்தான் இருக்கும். இது சீமானுக்கு எதிராகத்தான் பல விஷ விதைகளை விதைக்கும். ஆனால் விஷ விதைகள் முளைந்து வருகிற காலம் இது. எங்கள் அப்பா காலம் இல்லை, இது இந்திய சமூகம் எல்லாம் வந்து அவன் அவன் ஆண்ட்ராய்டு ஃபோனை கையில் வச்சுன்னு திரியிற சமூகம். நீ என்ன பொய் சொன்னாலும் அந்த பொய்யை அதில் போட்டு இதில் எத்தனை சதவீதம் பொய், எத்தனை சதவீதம் உண்மைன்னு தெரிந்து கொள்கிற அளவுக்கு இன்றைக்கு இளைய சமூகம் வளர்ந்துருக்குது. அதால் அது அழிந்து இது வந்தே தீரும்.
இல்லை சார், இப்போ அவரை பொறுத்த வரைக்கும் அனைத்து சாதியினருக்குமான ஒரு கட்சி அப்படிதான் விடுதலை சிறுத்தைகளை வந்து முன்னிறுத்துறாரு. பட் பொது வெளியில் பேசும்போது தலித் பாலிடிக்ஸை தான் நான் வந்து முன்னிறுத்துறோம்னு சொல்கிறாரு. ஸோ அவரோட நிலைப்பாடு என்னதான் சார் இருக்குது இதில்?
அதாவதுங்க,
தலித் பாலிடிக்ஸ் தான் அனைவருக்குமான கட்சியா?
என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். உன்னை யாராவது இப்போ கோபாலகிருஷ்ணன் கூப்பிட்றாங்களா? ஏவன் கூப்பிட்றான், எல்லாவனும் சப்பானின்னு தான் கூப்பிட்றான் அப்படின்னு பதினாறு வயது நிலை டைலாக் வரும். அந்த மாதிரி நீ என்னதான் பொதுத்தலைவர் பொதுத்தலைவர்னாலும் அந்த இயக்கம் இந்த சமூகத்துக்கான இயக்கமாக தான் பார்க்கப்படும் எல்லாராலும். அதால தான் வந்து விசிகாவிலேருந்து கூட சொல்லுவாங்க, நாங்கள் பொது தொகுதி கேட்டோம், நீ எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா, நீ எல்லாம் பொது தெருவில் நடக்கலாமா, நீ எல்லாம் பொது சூழ்நிலையில் உடம்பு புதைக்கலாமா, நீ எல்லாம் பொது கிணத்துல தண்ணி எடுக்கலாமான்னு ஊரில் எப்படி கேட்குறாங்களோ அதே மாதிரி கலைஞர் அவர்கள் கேட்டதா ஒரு செய்தியெல்லாம் பரவிச்சு பரவிச்சுல்ல.
முக்கிய பொறுப்பாளரே சொன்னார்.
இன்றைக்கு நாங்கள் ஒரு பொது தொகுதி கேட்டோம், மூணு தொகுதி கேட்டோம் எம்பியில், ஒன்று பொது தொகுதி கேட்டோம். அதுக்காக நாங்கள் வந்து ரொம்ப போராடினோம். அவங்க இல்லை இல்லை சும்மா என்ன ரிசர்வை இப்போ கடந்த நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் இருபத்தி நாலில் அப்போ அதை வாங்கின்னு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னதை நம்ம கேள்விப்பட்டோம்.
இருபத்தி நாலில் சொல்கிறீங்களா? இருபத்தி நாலு
அதால் பொது தொகுதிக்கு சீட்டு கொடுக்கணும்னா பொதுவாக ஒன்று பார்க்கணும்னா பொதுவாக ஒன்று கொடுத்துட்டு போயிடலாமே. எங்களோட கூட்டணி கட்சிகளில் ஒரு ப்ளூ கலர் வரணும், ஒரு எஸ்சி கட்சி இருக்கணும். அதுக்காக தான் விசிகா, வேற ஒன்றுத்துக்கும் அங்கே இல்லை. இப்போ என்ன விசிகா எத்தனை ஓட்டு சதவீதத்தை நிறைவேற்றிருக்கிறார்கள் சார்?
சரியா?
நான் என்ன சொல்கிறேன் சார், இதெல்லாம் கூட விட்டுருவோம் சார். நான் என்ன சொல்கிறேன், விசிகா தலைவர் திருமாவளவன் ஒரு பட்டியல் சமூகத்து தொகுதியிலிருந்து ரிசர்வ்டு தொகுதியிலிருந்து நின்று ஜெயிச்சவர் சார். ஆ இப்போ ரெண்டு எம்பிக்கிறாங்க சார். யோ, நீங்கள் முதல்ல இந்த ரெண்டு எம்பியும் ஒரு ஒரு எம்பிக்கும் இவ்வளோ எம்பி நிதி இருக்குது, இந்த நிதியை என்னென்ன வகையில் நாங்கள் இந்த தொகுதியில் செலவு செஞ்சுருக்கிறோம். சிதம்பரம் தொகுதி எம்பி ஆகிய நான் என்னென்ன செஞ்சுருக்கேன், ரவிக்குமார் ஆகிய அவர் விழுப்புரம் தொகுதியில் என்னென்ன செஞ்சிருக்காரு, இந்தந்த நடவடிக்கைகளால் இத்தனை பட்டியல் சமூக மக்களை சார்ந்தவர்கள் இவ்வளோ பேர் தொழிலதிபராக இருக்கிறார்கள், இவ்வளோ பேர் லோன் வாங்கியிருக்கான், இவ்வளோ பேர் வந்து தொழில் தொடங்கியிருக்கான், இவ்வளோ பேர் இதில் வந்து பட்டியல் சமூகம், இவ்வளோ பேர் ஒரு பொது சமூகம், இத்தனை பாலங்களை போட்டிருக்கோம், எங்கள் தொகுதியில் இத்தனை வீடுகளை பட்டியல் சமூக மக்களுக்கு கட்டி கொடுத்துருக்கோம், இத்தனை வீடுகளை பட்டியல் சமூகம் அல்லாதவர்களுக்கு நான் பொதுவான எம்பி எல்லாருக்கும் கட்டி கொடுத்துருக்கேன், இன்னென்ன நலத்திட்ட உதவிகள் இங்கெங்கே ஆயிருக்கு, இத்தனை நடுநிலைப் பள்ளிகள் உயர்நிலைப் பள்ளிகளாக மாறி இருக்குது, இத்தனை காலேஜை கொண்டு வந்திருக்கோம், இத்தனை தொழில் தொழிற்சாலைகளை இங்கே தொடங்கியிருக்கோம், இவ்வளோ நலத்திட்ட உதவிகளை நாங்கள் செஞ்சுருக்கோம்.
விழுப்புரம் தொகுதி.
அதை சொல்லிட்டு இந்த இந்து சந்து பொந்து இதெல்லாம் பேசுங்க கேட்குறோம்.
எல்லா எம்எல்ஏக்களும் அதை பேசுகிறான் தெரியுதா? என் தொகுதியில் இந்த நான் செஞ்சுருக்கேன், என்னென்ன குளத்தை விட்டுருக்கேன், கிணத்தை தோண்டிருக்கேன், ஊட கட்டிருக்கேன், ஊட இடிச்சிருக்கேன், என்னவோ பேசுகிறான்ல. ஏன் இந்த விடுதலை சிறுத்தைகள் எம்பிக்கள் எம்எல்ஏ மட்டும் இதை பேசவே மாட்டீங்க? ஆனால் நான் உங்களுக்கு சனாதனம், ஆ இங்கே சனாதனங்கிறது அங்கே சமாதானமாக போயிடுறது.
சம்பரிவான
ஆ என்னது இது? ஒரு பேசிக் சென்ஸ் வேணா. நீங்கள் வந்து எங்கள் ஆளுங்க தானே, சரி ரிசர்வ் தொகுதி ஆளுங்க தானே, என்ன பண்ணீங்கப்பா சொல்லுங்கப்பா அப்படின்னு அதுக்கு பதில் கிடையாது. ஒரு எம்பியாக ஒரு எம்எல்ஏயாக நீ என்ன இந்த தொகுதிக்கு செஞ்ச முதல்ல அறிக்கை விடட்டும். இதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் ஒன்றாதான் சனாதனம் வந்துடும், நாங்கள் வந்து இப்படி திமுக விட்டு இப்படி தாண்டி வந்தோம்னா பிஜேபி உள்ளே வந்துடும். அப்போ உள்ளவா உள்ளவா உள்ளவான்னு திமுக பிஜேபி கூப்பிடுது. நாங்கள் வாசலில் நின்று தடுத்துன்னு வந்து பாறேன் வந்து பாறேன் அப்படின்னு சொல்கிறோம். அப்படி எடுத்துக்கலாமா? அவ்வளோ வீக்னஸாக திமுக இருக்கிறது. நாங்கள் இல்லை என்று சொன்னால் திமுக பிஜேபியோடு சேர்ந்து விடும், சனாதனத்தோடு சேர்ந்து விடும். சொல்லுங்க, அப்படிதானே அர்த்தம் இதுக்கு? அதால் சார் நம்ம வேலை என்னவோ அதை செய்யுங்க சார் முதல்ல. அப்புறம் ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ண இருக்கட்டும். இப்போ ஏன் இப்போ சனாதனம் வந்து என்ன மட்டும் தான் பிடிச்சிட போதா? சனாதனத்தை நான் மட்டும் தான் பாதிக்கப்படுகிறேன்னா அவரே சொல்கிறார்ல, இந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகள் இது வந்து எங்களுக்கு மட்டும் எதிரானதில்லை, ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் எல்லா சமூகத்துக்கும் எதிரானது. அவங்க சமூகத்தில் கட்சி வச்சுக்கிறான்ல, அவன்லாம் வந்து கேட்கட்டும். ஆ நான் முதல்ல ப பசியும் பட்டினியுமாங்கிறேன், என் வயிற்றுக்கு கஞ்சி ஊற்று, எல்லாம் பிரியாணி தின்னுக்கிறான், அவனுக்கு பீடா வாங்கி தர வேலையை அப்புறம் பாரு.
நிச்சயமா பிள்ளைகளை தெளிவாக சார். நேரத்துக்கு மிக்க நன்றி.